குறை பிரசவமாகாமல் தடுக்க முடியுமா? குறைப்பிரசவம் என்பது முப்பத்து ஏழு வாரங்களுக்கு முன் ஏற்படும் பிரசவத்தை குறிக்கிறது. இது சில காரணங்களால் ஏற்படக்கூடியது. அனைத்து குறைப்பிரசவங்களையும் தடுக்க முடியாது என்றாலும் ஆபத்தை குறைக்கும் பல படிகள் உள்ளன. முறையான மகப்பேறுக்கு முந்தைய பராமரிப்பு. வழக்கமான பரிசோதனைகள் தாய் மற்றும் குழந்தை இருவரின் ஆரோக்கியத்தையும் கண்காணிக்க உதவும். ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நாட்பட்ட நிலைகளை நிர்வகித்தல். நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நிலைகள் கர்ப்பத்திற்கு முன்னும் பின்னும் நன்கு நிர்வகிக்கப்பட வேண்டும். மன அழுத்தத்தை குறைத்தல். அதிக அளவு மன அழுத்தம் முன்கூட்டிய பிரசவத்திற்கு பங்களிக்கும். மன அழுத்தத்தை சமாளிப்பதற்கான வழிகளை கண்டுபிடிப்பது முக்கியம். நோய் தொற்றுகளை தவிர்க்கவும், குறிப்பாக கர்ப்ப காலத்தில் சிலருக்கு முன்கூட்டிய பிரசவத்தை தூண்டும் என்பதால் தொற்று நோயை தடுப்பது மிகவும் முக்கியமானது. கண்காணிப்பு அறிகுறிகள். பிரசவத்தின் ஆரம்ப அறிகுறிகளை அறிந்திருப்பது மற்றும் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுவது சில சமயங்களில் முன்கூட்டிய பிறப்பை தடுக்கலாம். இடைவெளி கர்ப்பங்கள். கர்ப்பங்களுக்கு இடையில் குறைந்தது பதினெட்டு மாதங்கள் காத்திருப்பது குறைப்பிரசவத்தின் அபாயத்தை குறைக்கும். அதிக குழந்தைகள். பல குழந்தைகளின் தாய் கர்ப்பம் தரிக்கையில் குறைப்பிரசவமாக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. முந்தைய குறைப்பிரசவம். இந்த பிரசவத்துக்கு முன்பே ஒரு அல்லது பல குறைப்பிரசவங்கள் ஏற்பட்டிருந்தால் மீண்டும் ஏற்பட வாய்ப்பு அதிகம். அதிக விவரங்களுக்கு உங்கள் மருத்துவர்களுடன் பேசுவது மிக முக்கியம். அவர்கள் உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுக்கு ஆலோசனை வழங்கலாம்.